வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், போன்லெஸ் mutton biryani செய்யலாங்க. மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கணுங்க. ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ போட்டுக்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டுங்க. ஒரு பெரிய வெங்காயங்க. லைட்டாக நிறம் மாறட்டுங்க. ரெண்டு தக்காளிங்க. பொடியில் போட்டுக்கலாங்க. மஞ்சள் பொடி அரை ஸ்பூனுங்க. மிளகா பொடி ஒன்றரை ஸ்பூனுங்க. கறி மசாலா ஒன்றரைங்க. மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூனுங்க. ஃபுல்லாகவே எடுத்துருங்க. ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. கொத்தமல்லி புதினா ஒன்று ரெண்டு அரைச்சிட்டோனுங்க, போட்டுக்கலாங்க. மட்டன் போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. அரை ஸ்பூன் உப்பு போட்டுங்க. ஃபஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாங்க. கொத்தமல்லி புதினா அரைச்சி தண்ணிங்க. ஒரு எலுமிச்சை மலத்தோட சாருங்க. அடுப்பு வந்து ஃபுல்லாக வச்சுக்கலாங்க. நல்லா கலந்து விடலாங்க. மூடி போட்டுங்க. அடுப்பு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டுங்க. பத்து நிமிஷம் வேக விடலாங்க. திறந்து பார்க்கலாங்க.
மூணு டம்ளர் அரிசிங்க அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை நல்லா வடிகட்டு வந்துங்க போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மூணு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் தண்ணிங்க ஊற்றிக்கலாங்க. இப்போ அரிசிக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாங்க. மூடி போடலாங்க. கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வருதுங்க. நல்லா கலந்து விட்டுங்க. உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கலாங்க. எல்லாம் கரெக்டாக இருக்குதுங்க. ரெண்டு விசில் வரட்டுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.